இன்னும் ஒரு ஆண்டு கூட முடியல, மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதல். அதுவும் டெல்லியிலேயே, முன்ன மாதிரியா இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல இல்லாமல் டெல்லியோட அதுலேயும் செங்கோட்டையிலிருந்து சில மீட்டர்களில், சில நூறு மீட்டர்களில் இது நிகழ்ந்திருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பலத்த அடி. ஏதோ ஒரு தாக்குதலை செய்து விடுவோம் என்று வந்தது போல தெரிகிறது. அப்ப இன்னும் எவ்வளவு ஸ்லீப்பர் செல்கள் இருக்கின்றன, இவர்கள் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு என்ன செய்வார்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய, ஒரு பெரிய பயத்தை தருகிறது. அனைத்து பக்தர்களும் மிக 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 மதித்து போற்றி வாங்கி செல்லும் லட்டு. உள்ள போயிட்டு வரவங்க அத்தனை பேருக்கும் ஃப்ரீயா கொடுக்குறாங்க லட்டு. அதுக்கப்புறமா நீங்க காசு கொடுத்து வாங்குறீங்க, பை பையா வாங்குறீங்க. அந்த நெய்யில கலப்படம் இருக்குன்னா அப்ப எதைத்தான் நீங்க நம்புவது? ட்ரம்ப்பை வைத்துக்கொண்டு இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து சொல்றதுக்கு விரும்பலை. என்ன வேண்டுமானாலும் மாறி போகலாம். பட் ஒரு டீலுக்கு நம்ம வரோம்னா இந்தியா ப்ராபப்ளி இந்தியா மீதான இறக்குமதி வரி, அந்த டாரிஃப் என்பது ஒரு 15%, ஒட்டுமொத்தமாக 15% என்றும், மருந்து பொருட்களுக்கு 0வும் எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு 0 என்றும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நான் சொன்னதை மறந்துடுங்க. ட்ரம்ப்பை வந்து கடைசி வரைக்கும், அவர் கடைசி வரைக்கும் எங்கே வரைக்கும் போறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம இந்த முடிவுக்கு வர முடியும். ADMK is the first political party to move the Supreme Court in support of the SIR. இப்போ SIR கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கூட இது வரைக்கும் வழக்கு போடல. ஆனால் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கு. அதற்கு அவர்கள் சில காரணங்களை சொல்கிறார்கள். Kizhakku News நேயர்களுக்கு வணக்கம். நான் பத்ரி சேஷாத்ரி. தினமும் செய்தி அலசல் என்னும் இந்த நிகழ்ச்சியை நாம் வார இறுதிகளை தவிர்த்து, சனி ஞாயிறை தவிர்த்து மற்ற தினங்களில் செய்து கொண்டிருக்கிறோம். அதில் வந்து ரொம்ப முக்கியமான நிகழ்ச்சி நேற்றைக்கு நடந்த புதுதில்லியில் செங்கோட்டை அருகே நடந்த ஒரு மிகப்பெரிய கார் வெடிப்பு. நான் கார் குண்டு அப்படின்னு சொல்ல, காரே வெடித்து சிதறி காரில் சென்றவர்களும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், சுற்றி கொஞ்சம் பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், குறைந்தது 12 பேர் இறந்திருக்கிறார்கள் என்று இப்பொழுதைய தகவல் தெரிய வருகிறது. இதில் என்ன கவனிச்சிங்கன்னா, இந்த வெடிப்பொருள்கள் ஏற்கனவே பல ரெய்டில் ஹரியானால கிடைச்சிருச்சு, ஃபரிதாபாத் அப்படிங்கிற இடத்துல. அது கிடைத்த காரணத்தினால இது ஒரு பெரிய டெரர் நெட்வொர்க்கு. அந்த மாட்டிக்கொண்டவர்களை பற்றி விஷயம் வெளியில் வந்த உடனேயே அந்த டெரர் நெட்வொர்க்கில் சேர்ந்தவர்களோ அல்லது அதிலிருந்து அதோடு வேறு விதத்தில் தொடர்புடையவர்களோ அவர்கள் உடனடியாக நம்முடைய தாக்குதலை செய்து விடுவோம் என்று நேற்றைக்கு செய்துவிட்டது போல தோன்றுகிறது. இதில் பல பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹரியானாவில் கைதுக்கு பிறகு உத்தரப்பிரதேசத்தில் லக்னோவிலும் சில கைதுகள் நடந்திருக்கு. அதை பற்றிய சில தகவல்களை பார்த்துருவோம். இது வந்து NDTVயில் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு 2 லிங்க் கிடைச்சிருக்கிறதாக அவங்க சொல்கிறாங்க. Sadia Azhar and Pak terror groups women wing link to Delhi Red Fort blast. அதில் சில முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகே, ஒன்று வந்து டெல்லியில் நடந்த Delhi's Red Fort car blast and Pak based Jaish Mohammed terror group இரண்டுக்கும் இடையே தொடர்பு இருப்பதற்கான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. ஓகே, என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு மாதிரி அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய தகவலில் காரில் அம்மோனியம் நைட்ரேட் ஃபியூவல் ஆயில் இதை வந்து டேங்க்ல எடுத்து ஹூண்டாய் i20 வண்டிக்குள்ளே வைத்து அதை வெடிக்க செய்திருக்கிறார்கள். இது எங்கே இதோடைய தொடர்பு அப்படின்னா, இது வந்து ஏப்ரல் 2025 காஷ்மீரில் இருக்கக்கூடிய பஹல்காம் என்னும் இடத்துல சில பாகிஸ்தானிய தீவிரவாதிகள் ஊடுருவி அப்பாவிகள் அங்கே வந்து சுற்றுலா பயணிகளாக போன கிட்டத்தட்ட 26 பேரை சுட்டு கொன்றார்கள். அதுவும் அவர்கள் என்ன மதம் என்று பார்த்துட்டு அது கூட நம்ம இப்போ பார்த்துருப்போம். அது ஒரு ஆண் கொல்லப்படுறாரு, அவருடைய மனைவி வந்து என்னையும் கொல்லுடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இல்லை இல்லை நீ போய் மோடிக்கிட்ட சொல்லு என்று சொல்லிவிட்டு அந்த பெண்ணை கொல்லாமல் அவர்கள் போயிருக்கிறார்கள். ஆண்களாக குறிவைக்கப்பட்டு, இந்துக்களாக குறிவைக்கப்பட்டு கொன்றார்கள். இதற்கு அடுத்த சில தினங்கள் இந்தியா ஒரு பெரும் தயாரிப்பை மேற்கொண்டு ஆபரேஷன் சிந்தூர் என்ற ஒரு செயலை, ஒரு மிலிட்ரி செயல்பாட்டை நிகழ்த்தியது. அதில் பஹாவல்பூர் என்னும் இடத்தில் பல இடங்களில் இந்தியா பாகிஸ்தானை தாக்கியது, பாகிஸ்தான் இந்தியாவை தாக்க முற்பட்டது. அந்த இந்தியா பாகிஸ்தானை தாக்கிய ஒரு இடம் ஜெய்ஷே முகமது என்னும் தீவிரவாத இயக்கம், அதோடைய தலைவர் மௌலானா மசூத் அசர் என்பவர், அவர்கள் இருக்கும் பஹாவல்பூர் என்னும் பகுதியை தாக்கி அவர்கள் வசிக்கும் கட்டடத்தை குறிவைத்து தாக்கி அழித்தது. அந்த தாக்குதலில் மசூத் அசருடைய உறவினர்கள் பலர் கொல்லப்பட்டார்கள், அவருடைய சகோதரியும் சேர்த்து. இந்த சகோதரி தான் ஜெய்ஷே முகமதுடைய பெண்கள் பிரிவுடைய தலைவியாக இருந்தவர். அதற்கு பிறகு அவங்க பேர் வந்து சாதியா அசர் அப்படின்னு பேரு. அவர்களுடைய இறப்புக்கு பிறகு அந்த தலைமையை வந்து அவங்க டாக்டர் ஷஹீன் ஷாஹித் அப்படின்னு ஒரு காஷ்மீரை சேர்ந்த ஒருவருக்கு அதை மாற்றுறாங்க. அவங்க தங்கி இருக்கிற இடம் லக்னோல. நேற்றைக்கு ஃபரிதாபாத்தில் இந்த டெல்லி குண்டுவெடிப்புக்கு முன்னாலேயே அது ஒரு சில பேர் கைது செய்யப்பட்டார்கள் நிறைய வெடிபொருள்களோடு. அங்கிருந்து ஒரு தகவல் தொடர் ஒரு இழையை பிடித்து கொண்டு லக்னோ வந்து இந்த ஷஹீன் ஷாஹித்ங்கிறவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ கனெக்ஷன் எங்கேருந்து வருதுன்னா, இவர்கள் எல்லோரிடமும் நிறைய வெடிபொருள்கள் கிடைத்திருக்கின்றன, ஆட்டோமேட்டிக் கன்ஸ் கிடைச்சிருக்கு, பிஸ்டல் கிடைச்சிருக்கு, டைமர் குண்டுகளை உருவாக்குவதற்கு இந்த டைம் பாம்னு சொல்லக்கூடியதற்கு தேவையான டைமர் கிடைச்சிருக்கு, ரைசின் என்று சொல்லப்படக்கூடிய ஒருவித விஷம் கிடைத்திருக்கிறது. இந்த கடந்த ஒரு மாதமாக பல இடங்களில் டெரர் செல் அவங்க பிடித்திருக்காங்க. ஆனால் டெல்லியில் நடந்த இந்த ஒன்றை அவர்களால் தடுக்க முடியாமல் போய்விட்டது. ஸோ இதுதான் வந்து பின்னணி. இப்போ என்ன அடுத்த கட்டம்? இதுதான் வந்து ரொம்ப ஒரு சேலஞ்சிங்கான விஷயம். முதல்ல வந்து இந்தியா உடனடியாக வேற ஏதாவது பிளான்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அதை தடுக்கணும். ரெண்டாவது, இவ்வளவு நன்கு படித்தவர்கள், நம்ம இப்போ இந்த காஷ்மீரிலிருந்து காஷ்மீரோடு தொடர்புடையவர்கள், மருத்துவர்களாக இருப்பவர்கள், இது வந்து உள்நாட்டுக்குள்ளேயே இது போன்ற ஒரு செயல் நடப்பதை எவ்வாறு தடுப்பது அப்படிங்கிறத யோசிக்கணும். அப்புறம் இது எல்லாவற்றுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய பாகிஸ்தானின் ஜெய்ஷே முகமதை என்ன பண்ண போகிறோம், பாகிஸ்தானே என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறது இதற்கு அடுத்தது. சரியா மே மாதம் நம்முடைய ஆபரேஷன் சிந்தூர் நடந்தது. அதுக்கு பிறகு இவ்வளவு மாதங்கள் கழித்து இன்னும் ஒரு ஆண்டு கூட முடியல, மீண்டும் ஒரு தீவிரவாத தாக்குதல். அதுவும் டெல்லியிலேயே, முன்ன மாதிரியா இல்லாமல் எங்கேயோ ஒரு இடத்துல இல்லாமல் டெல்லியோட அதுலேயும் செங்கோட்டையிலிருந்து சில மீட்டர்கள்ல, சில நூறு மீட்டர்கள்ல இது நிகழ்ந்திருக்கு. இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பலத்த அடி. ஆனால் நம்ம கவனிக்க வேண்டியது என்னன்னா, நாம் விரும்பியோ விரும்பாமலோ இந்த சுழலில் மாட்டிக்கொண்டிருக்கிறோம். இந்த தீவிரவாத சுழல் அப்படிங்கிறதுக்குள்ள நம்ம மாட்டிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம இன்னும் கண்காணிப்பை அதிகப்படுத்தணும். எந்தெந்த பொருள்கள் எல்லாம் பேரழிவை தருமோ, இப்போ RDXங்கிற பிளாஸ்டிக் எக்ஸ்ப்ளோசிவை நம்ம ஓரளவுக்கு கண்காணிக்க ஆரம்பிக்கிறோம். அம்மோனியம் நைட்ரேட் வருது, ஒரு லிக்விட் கெமிக்கல் வழிமுறையில் புதிதாக வருகின்றன. அப்போ இது எல்லாவற்றையும் எப்படி அது வந்து உங்கள் வீட்டுக்கு பின்னாடியே நீங்கள் வந்து ஒரு டிஸ்டிலிங் ஃபேக்டரி மாதிரி வச்சு என்ன கெடுதலை தரக்கூடிய பொருளையும் தயாரித்து விடலாம் என்ற அளவில் இருக்கிறது. இதுக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் இன்டர்நெட்டில் இருக்குது. ஓரளவுக்கு கெமிஸ்ட்ரியும் கெமிக்கல் இன்ஜினியரிங்கும் படிச்சிருந்தாலே போதும். அப்போ நம்ம வந்து இது ஒரு எளிதான ஒரு விஷயம் கிடையாது. நாம் எல்லோரும் கவனமாக இருக்க வேண்டும். என்ன நடந்திருக்கலாம் அப்படின்னா, என்டிடிவிக்கு ஒரு சோர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஃபரிதாபாத் டீமை பிடித்ததுனால கொஞ்சம் பேனிக் ஆகி டாக்டர் உமர் முகமது அப்படிங்கிற ஒரு தேர்ட் மெம்பர் உடனடியாக நம்ம வந்து ஏதோ ஒரு தாக்குதலை செய்து விடுவோம் என்று வந்தது போல தெரிகிறது. அப்ப இன்னும் எவ்வளவு ஸ்லீப்பர் செல்கள் இருக்கின்றன, இவர்கள் இன்றைக்கு இல்லாவிட்டாலும் நாளைக்கு என்ன செய்வார்கள் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஒரு பெரிய பயத்தை தருகிறது. இதை நம்ம வந்து நம்முடைய இன்வெஸ்டிகேட்டிவ் ஏஜென்சிஸ் இதை எப்படி கையில் எடுத்து என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இது ரொம்ப ஏர்லி, ஒரே ஒரு நாள் தான் இருக்கு, இன்னும் 24 மணி நேரங்கள் கூட ஆகவில்லை சம்பவம் நிகழ்ந்து. வரக்கூடிய தினங்களில் இதை எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த திருப்பதி லட்டு தயாரிக்க விற்கப்படும் நெய், அந்த நெய்யில் நடக்கும் கலப்படம் அப்படிங்கிறது, அது குறித்த அந்த மாதிரி கலப்படத்தை செய்பவர் ஒருவரை சிபிஐயிலிருந்து கைது செய்திருக்கிறார்கள். அது பற்றிய செய்தியை பார்த்துருவோம் முதல்ல. SIT arrest trader who supplied chemicals to dairy making fake ghee. இப்போ முழுக்க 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 ஒரு ஃபேக்கான நெய்யை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே திண்டுக்கல்லை சேர்ந்த ஒரு நிறுவனம் வந்து இந்த வம்பு வழக்கில் மாட்டி அவர்கள் மேலே ஒரு வழக்கு ஒன்று நடந்துட்டு இருக்கு. இந்த வழக்கு வந்து டெல்லி பேஸ்ட் ட்ரேடர் அஜய் குமார் சுகந்தா என்பவர் அவங்க அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவர் வந்து போலே பாபா டெய்ரி என்ற பெயரில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்திற்கு தேவையான கெமிக்கல்ஸ். இப்போ கெமிக்கல்ஸ்னால் உடனே பயந்துராதீங்க, அது வந்து சாப்பிடலாமா வேண்டாமா, அது என்னது அப்படின்ட்டு முதல்ல இதை புரிஞ்சுப்போம், இது என்ன நடந்திருக்குன்னு. ஆனால் இது வந்து ஒரு பெரிய தவறு. அவங்க என்ன ஒரு விஷயம் உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு சில பேருக்கு உங்களுக்கு முன்னாடி தெரிஞ்சிருக்கலாம். வனஸ்பதி அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, டால்டா அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். டால்டாங்கிறது ஒரு பர்டிகுலர் பிராண்டு. ஒரு காலத்தில் நம்ம வந்து நெய்யில் தன்னிறைவு அடையாத ஒரு காலகட்டம். நம்மகிட்ட வேண்டிய அளவுக்கு பால் கிடையாது, வேண்டிய அளவுக்கு அதன் காரணமாக தயிர், அதிலிருந்து நெய், வெண்ணெய் அதெல்லாம் வந்து பண்ண முடியாத ஒரு காலகட்டம். அப்போ இந்தியர்களுக்கு வந்து ஒரு தாவரம் சார்ந்த கொழுப்பு வேண்டும், ஏதாவது வதக்குவதற்கு, உணவில் சேர்ப்பதற்கு எல்லாம். ஸோ அப்போ வந்து இந்த ஹைட்ரோஜனேட்டட் ஆயில் பார்க்க நெய் மாதிரி இருக்கணும், ஆனால் அது வந்து நெய் கிடையாது. அப்போ அதுதான் வந்து இந்த ஹைட்ரோஜனேட்டட் ஆயில் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த வனஸ்பதி அப்படின்னு சொல்கிறது. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த நிறுவனம் வந்து ஃபேக் கீ இதுதான் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து palm oil, palm kernel oil, palmolein, இது எல்லாமே உங்களுக்கு தெரியும். இந்த பனை மரத்துடைய பலவேறு பாகங்களிலிருந்து கிடைக்கக்கூடிய எண்ணெய், அந்த எண்ணெயையும் அதை வேற சில கெமிக்கல்ஸ், பீட்டா கரோட்டின்ங்கிறது வந்து கேரட்ல இருக்கக்கூடியது, acetic acid ester, artificial ghee flavour, இது எல்லாவற்றையும் கலந்து இதை வந்து அவர்கள் ஒரு முற்றிலும் ஒரு நெய் போன்ற ஒன்றாக ஆக்கி அதை திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொடுத்திருக்கிறார்கள். இதுக்கும் காரணம் என்ன அப்படின்னா, டிடிடி, அதாவது திருமலா திருப்பதி தேவஸ்தானம் மார்ச் 2024 ஒரு டெண்டர் ஒன்று விட்டுருக்கு.
அது வந்து 10 லட்சம் கிலோ மாட்டு நெய், பசுமாட்டு நெய் வேண்டும் என்று. அப்போதான் இந்த திண்டுக்கல் பேஸ்டு கம்பெனி ஒன்று வந்து 1 கிலோ நெய் 319.8 ரூபாய்க்கு 1 கிலோ நெய் கொடுக்குறோம் அப்படின்ட்டு டெண்டர் எடுத்துருச்சு. ஆக்சுவலாக இன்னைக்கு வந்து நல்ல நெய் நீங்கள் கடையில் வாங்குறீங்கன்னா 1 கிலோ நெய் தனி, ஏதாவது இந்த சில்லறை வியாபாரத்தில் வாங்குறீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய்க்கு மேலே போயிடும். ரொம்ப நல்ல ஏ கிளாஸ் தரமான நெய் வாங்குறதுன்னா சுமார் 1000 ரூபாய். இவங்க 319 ரூபா, 320 ரூபாய்க்கு கொஞ்சம் கீழே கொடுக்குறாங்க. அப்போ இந்த நம்பரை மேட்ச் பண்ணாதான் இந்த டெண்டர் சிஸ்டத்தோட மிகப்பெரிய கேடு இதுதான். ஸோ மற்றவர்கள் பார்த்தாங்க இதெல்லாம் முடியாது, இந்த திண்டுக்கல் நிறுவனமும் ஃபேக் கீழ ஈடுபட்டது, இதே போல மற்ற பலரும் ஈடுபட்டிருக்காங்க. அப்போ உடனே தங்களுடைய மூளையை பயன்படுத்தி ரொம்ப சீப்பான எண்ணெய்களை பயன்படுத்தி அது என்னென்னவோ தகுடுதத்தங்களை பண்ணி அதை சப்ளை பண்ணுறது. இது வந்து மிக மோசமான ஒன்று. உண்மையிலேயே இந்த திருப்பதி தேவஸ்தானம் போன்றவர்கள் எல்லாம் வெறும் இன்னும் மிக குறைந்த விலைக்கு பண்றோம் அப்படின்னு சொல்லாம அவங்க ஒரு ஃபேர் ப்ரைஸ் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவோம், அதை வைத்து கொண்டு, ஏன்னா கடையில் 1000 ரூபாய்க்கு கிடைக்கிற ஒரு பொருள் நீங்கள் 10 லட்சம் கிலோ அப்படின்னாலுமே கூட இந்த மாட்டிலேருந்து பால் எடுத்து தானே நீங்கள் அந்த நெய்யை தயாரித்தாகணும். அப்போ மட்டும் திடீர்னு அது குறைஞ்சு போயிடுமா? இவ்வளவு லிட்டர் பால் இருந்தால்தான் அதிலிருந்து 1 கிலோ நெய் கிடைக்கும். அப்போ அதை சுருக்கி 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 கொண்டு வர்றது. அப்போ எப்படி வந்து உங்களால் இது சாத்தியமாகும் அப்படிங்கிறத அவங்க யோசிக்கணும். அனைத்து பக்தர்களும் மிக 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 மதித்து போற்றி வாங்கி செல்லும் லட்டு, உள்ள போயிட்டு வரவங்க அத்தனை பேருக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க லட்டு. அதுக்கப்புறமா நீங்கள் காசு கொடுத்து வாங்குறீங்க, பை பையா வாங்குறீங்க. அந்த நெய்யில கலப்படம் இருக்குன்னா அப்ப எதைத்தான் நீங்க நம்புவது? இதில் வந்து நான் அந்த கலப்படவாதிகளை கடுமையான தண்டனைக்குள்ள சட்டத்துக்கு கீழே போடணும். பட் டிடிடியும் கொஞ்சம் மாறணும். ஒரு ஃபேர் ப்ரைஸ்ல நல்ல தரமான பொருட்களை வாங்கி தயாரிங்க. லட்டு சைஸை கூட பாதியாக குறைங்க. எனக்கு வந்து சின்னூண்டு லட்டு கூட நீங்கள் கொடுத்தா போதும். இது வந்து வெரி சீரியஸ் ப்ராப்ளம். இது வரைக்கும் நம்ம இதை பார்த்ததுலேருந்து இதை சாப்பிட்டால் உடனே அவங்க வந்து மயக்கம் அடைஞ்சு கீழே விழுந்து உயிர் போயிடுங்கிற மாதிரி இல்லை. அதெல்லாம் நடந்திருந்தா எத்தனை ஆயிரம் பேர் செத்திருப்பார்கள். இது வந்து இது ஃபேக். இது வந்து இதை சாப்பிட்டால் என்ன கெடுதல் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அறிஞர்கள் தான் சொல்லணும். இப்போ உதாரணத்துக்கு வந்து இந்த எஸ்டர்லாம் சொல்கிறாங்க இல்லையா, அசிட்டிக் ஆசிட் எஸ்டர், வேறு சில கெமிக்கல்ஸ், அதெல்லாம் போட்டால் என்ன ஆகும் அப்படிங்கிற தகவல் நம்மகிட்ட இல்லை. Palm oil, palm kernel oil, palmolein என்பதெல்லாம் உண்ணக்கூடியவை, பட் மற்றதெல்லாம் தெரியல. ஸோ அதை வைத்து கொண்டு நம்ம வந்து அனலைஸ் பண்ணி அவங்க லேப் செக்லாம் பண்ணியிருக்காங்க. டேஸ்ட், அரோமா எல்லாத்தையும் மிமிக் பண்ணுதான் அந்த ஆர்டிஃபிஷியல் கீ. இது வந்து இந்த அளவுக்கு மூளையை இப்படி ஃபுட் அடல்ட்ரேஷன்ல ஆடா பண்ணுவீங்க அப்படின்னு கேட்கணும். பட் எனக்கு இதில் ஒரு சில ஆச்சரியம் இருக்கு. மாட்டு நெய் என்பது அதில் வந்து ஒரு அனிமல் புரோட்டீன் இருக்கும். இவர்கள் செய்திருப்பது மரத்திலிருந்து, மரப்பொருளிலிருந்து வருவது, அது வெஜிடபிள் ஃபேட் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ அனிமல் ஃபேட்டுக்கும் வெஜிடபிள் ஃபேட்டுக்கும் கட்டாயமாக அனிமல் ஃபேட்டில் இருக்கக்கூடிய அனிமல் பொருள், டெரிவேட்டிவ் பொருளில் இருக்கக்கூடிய சில அமினோ ஆசிட்ஸ் பிளான்ட் பேஸ்டு டெரிவேட்டிவில் இருக்காது. அந்த டெஸ்ட்டே இவங்க பண்ணாங்களா அப்படின்னே தெரியல. நீங்கள் நிஜமாக ஒரு லேப்ல உட்கார்ந்து கொண்டு இந்த பொருள் ஒரு தாவரத்திலிருந்து வருகிறதா அல்லது ஒரு மிருகத்திலிருந்து வருகிறதா அப்படிங்கிறத எளிதில் கண்டுபிடித்திட முடியும். அப்படி இருக்கும் பொழுது இதை எப்படி வந்து கோட்டை விட்டார்கள் என்று எனக்கு புரியல. இன்னும் சில அறிஞர்கள் தான் அதை பற்றி தீவிரமாக அதை சொல்ல வேண்டும். Trump says US getting close to reaching a fair trade deal with India. India America உறவுல இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்பது அமெரிக்கா இந்திய பொருள்கள் மீது விதித்திருக்கும் இறக்குமதி வரி என்பது. அந்த இறக்குமதி வரி என்ன பண்ணுது அப்படின்னா, இந்திய பொருட்களை அமெரிக்காவுக்கு இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்வதில் மிகப்பெரிய சிக்கலை நமக்கு கொடுக்கிறது. அது விலையை வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக ஏற்றி விட்டுருது. இதை எப்படி நாம் குறைப்பது அப்படிங்கிற சேலஞ்ச் வந்து நமக்கு இருக்கு. நம்ம நெகோஷியேட் பண்ணிட்டு இருக்கோம், பேசிகிட்டு இருக்கோம், இதை எப்படி சால்வ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில வந்து ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. இந்த ட்ரம்ப் வந்து US getting close to reaching a fair trade deal with இந்தியாங்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்க ஒரு அதிகமான வரி போட்டதற்கான முக்கியமான காரணம் என்ன, அவர்கள் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குகிறார்கள் அப்படிங்கிறது தான். பட் கடந்த சில தினங்களாக அவர்கள் ரஷ்யாவிலிருந்து வாங்கும் எண்ணெயின் அளவை குறைத்திருக்கிறார்கள். இந்த ரஷ்யாவிலிருந்து வாங்கும் எண்ணெயின் அளவு குறைந்ததுனால நிச்சயமாக நாங்கள் வந்து we are making a deal with India, much different deal than what we had in the past. He repeated his optimism that a deal was near, saying we are getting close. So அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் ரொம்ப நெருங்கிட்டோம், முன்ன நாங்கள் பேசினதே இல்லை, இப்போ வந்து நிச்சயமாக நாங்கள் வந்து ஒரு நல்ல ஃபேர் டீலுக்கு வருவோம் அப்படின்னு சொல்றாரு. ட்ரம்ப்பை வைத்துக்கொண்டு இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்லாம் நான் வந்து சொல்றதுக்கு விரும்பலை. என்ன வேண்டுமானாலும் மாறி போகலாம். பட் ஒரு டீலுக்கு நம்ம வரோம்னா இந்தியா ப்ராபப்ளி இந்தியா மீதான இறக்குமதி வரி, அந்த டாரிஃப் என்பது ஒரு 15%, ஒட்டுமொத்தமாக 15% என்றும், மருந்து பொருட்களுக்கு 0வும் எலக்ட்ரானிக் பொருட்களுக்கு 0 என்றும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் நான் சொன்னதை மறந்துடுங்க. ட்ரம்ப்பை வந்து கடைசி வரைக்கும், அவர் கடைசி வரைக்கும் எங்கே வரைக்கும் போறாரு அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம இந்த முடிவுக்கு வர முடியும்.
இன்னொரு சுவாரஸ்யமான செய்தி, SIR என்று சொல்லப்படும் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்பது இப்பொழுது தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு என்பது. இதில் திமுக தரப்பிலிருந்து மிக கடுமையான குற்றச்சாட்டுகள். முதல்வர் ஒரு பெரிய வீடியோலாம் வெளியிட்டிருக்காரு. தினமும் பல செய்திகளை அவர்கள் வெளியிடுகிறார்கள். அவங்க வந்து உயர்நீதிமன்றத்துக்கும் போயிருக்காங்க, உச்ச நீதிமன்றத்துக்கும் வழக்கு ஒன்றை எடுத்துக்கொண்டு சென்றிருக்கிறார்கள். இப்ப செய்தி என்னன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் உச்ச நீதிமன்றத்துக்கு ஒரு கவுண்டர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அது செய்தியை பார்ப்போம். ADMK move Supreme Court in support of SIR of Tamil Nadu electoral rolls. ADMK is the first political party to move the Supreme Court in support of the SIR. இப்போ SIR கட்டாயமாக நடத்தப்பட வேண்டும் என்று பாரதிய ஜனதா கூட இது வரைக்கும் வழக்கு போடல. ஆனால் அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வழக்கு போட்டிருக்கு. அதற்கு அவர்கள் சில காரணங்களை சொல்கிறார்கள். அந்த கோர்ட் சப்மிஷன்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Tamil Nadu has 234 assembly constituencies, each of which reportedly contains thousands of duplicate or ineligible entries in the voter list. தமிழகத்தில் வந்து 234 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. ஒவ்வொரு தொகுதியிலும் வாக்கு செலுத்தவே கூடாதவர்களுக்கு, இன்எலிஜிபிள், அவர்களுடைய பெயர் பட்டியலில் இருக்கிறது. டூப்ளிகேட் என்ட்ரிஸ் இருக்கு. ஒருவருடைய பெயர் அதே நகரத்திலோ அல்லது வெவ்வேறு நகரங்களிலோ வெவ்வேறு இடங்களிலோ ஒருவருடைய பெயர் மீண்டும் மீண்டும் வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு, in such circumstances SIR ordered by ECI is a legitimate and necessary exercise to uphold the sanctity of elections, prevent voter fraud and ensure that the rule of law is upheld in the electoral process. So என்ன சொல்றாங்க, இந்த மாதிரியாக டியூப்ளிகேஷன் இருக்கு, யாரெல்லாம் இருக்கக்கூடாதோ அவர்களெல்லாம் இருக்கிறார்கள். அப்ப எலெக்ஷன் கமிஷன் நடத்தும் இந்த SIR என்பது இல்லாவிட்டால் நியாயமான தேர்தல் என்பது நடக்காது. அவங்க ரொம்ப தெளிவாக அதில் சொல்றது வந்து சாங்டிட்டி ஆஃப் the election, இந்த தேர்தல் முறை மீதே நம்பிக்கை போய்விடும் இது நடக்கலைனா, SIR நடக்கலைனா. SIR நடந்தால்தான் you can prevent voter fraud. பொய்யான தவறான வாக்குகள் செலுத்தப்படுவதை நிறுத்துவதற்கு SIR தேவை. Ensure that rule of law is upheld in the electoral process. சட்டத்தின்படி தேர்தல் நடக்க வேண்டும் என்றால் SIR நடக்க வேண்டும் அப்படின்னு அவங்க வந்து அவங்களுடைய சப்மிஷனை கொடுத்துருக்காங்க.
மேல அவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து தமிழகத்துல ரெண்டு முக்கியமான கட்சிகள்ல நாங்க ஒண்ணு. அப்ப ஒரு ஃபேர்னஸ் வேணும். ஒன்று ஆளும் கட்சி, இன்னொன்று நாங்க. அப்ப இந்த வாக்காளர் பட்டியல்ங்கிறதுல ஒரு கிளென்லினஸ் இல்லைன்னா, அது சுத்தமான வாக்காளர் பட்டியலாக இல்லைன்னா எங்களுக்கு பாதகமாக இருக்கும். ரொம்ப ரொம்ப தெளிவா வெளிப்படையா சொல்லிட்டாங்க. இப்ப திமுக வந்து என்ன சொல்லுது, இந்த SIR என்ற ஒன்று நடந்தால் அது எங்களுக்கு பாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுது. அது எப்படிங்கிறத திமுக விளக்கி சொல்லலை. ஆனால் அதிமுக ரொம்ப தெளிவாக விளக்கி சொல்லியிருக்கு, இந்த SIR நடக்கலை என்றால் இது எங்களுக்கு ஃபேரா இருக்காது, பாதகமாக இருக்கும்னு சொல்லலை. ஃபேருங்கிறதுக்கும் பாதகம்ங்கிறதுக்கும் ஒரு முக்கியமான பாயிண்ட் இருக்கு. ஃபேர்னஸ்னா என்னன்னா நமக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது. அப்ப ஒரு கிளீன் ஓட்டர் ரோல் இல்லாமல் ஒரு தேர்தல் நடந்ததுன்னா நான் தோற்று போனேன்னா அதனால தானோ என்ற ஒரு எண்ணம் ஏற்படும். அதனாலதான் எங்களுக்கு வந்து அது கிளீனா இருக்கணும்ன்ற நாங்கள் எதிர்பார்க்கிறோம். மாறாக திமுக என்ன சொல்லுது, இந்த மெத்தடாலஜியே, இந்த SIRங்கிறது பாரதிய ஜனதா செய்யும் சதி அப்படின்னு சொல்லுது. எப்படி பாரதிய ஜனதா இதில் சதி செய்கிறதுங்கிற பார்ட் வந்து கிளியரா இல்லை. அது எப்படி பாரதிய ஜனதா தேர்தல் கமிஷனோடு சேர்ந்து கொண்டு திமுகவை வஞ்சித்து அதிமுகவுக்கு உதவி செய்ய போகிறார்கள் என்பதற்கு தெளிவில்லை. ஆனால் அதிமுகவின் வாதம், இந்த தேர்தல் பட்டியல், வாக்காளர் பட்டியல் என்பது சுத்தமாக இல்லை என்றால் அது எல்லா தரப்புக்கும் நியாயமானதாக இருக்காது அப்படிங்கிறது. எங்களுக்கு மட்டும்னு சொல்லாம அனைவருக்கும் நியாயமானதாக இருக்காது என்று. இதை வந்து ஜட்ஜஸ் எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். இதுவும் அகெயின் ஒரு லாங் ப்ராசஸ். நமக்கு வந்து நேரம் மிகவும் குறைவாக இருக்கிறது. இந்த ஒரு குற்றச்சாட்டு திமுகவிலிருந்து வந்தது. என்ன அவசர அவசரமாக செய்கிறீங்க, நீங்கள் வந்து டிசம்பர் 9ஆம் தேதிக்குள்ளாக நீங்கள் வரைவு பட்டியலை கொண்டு வரணும்னு பார்க்குறீங்க, அதுக்கப்புறமா அதில் விடுபட்டவர்கள் வந்து தங்களுடைய பெயரை சேர்க்க வேண்டும், அதில் யாருக்காவது குறைகள் இருந்தால் அவர்கள் வந்து அதை பற்றி பேச வேண்டும், அவங்க அப்பீல் பண்ணணும், இது எல்லாத்தையும் பண்ணி நீங்கள் பிப்ரவரிக்குள்ளே முடித்து மேலே தேர்தல் நடக்கணும். அப்போ வந்து ரொம்ப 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 ஒரு நேர நெருக்கடியில் நீங்கள் இதை பண்ணுறீங்களே என்ற ஒரு குற்றச்சாட்டை திமுக கொண்டு வந்திருக்கிறது. அதிமுக அதை பற்றி எதுவும் பேசியது போல தெரியவில்லை. ஆனால் அதிமுக ரொம்ப தெளிவாக சொல்கிறது, SIR இல்லாவிட்டால் ஒரு ஃபேர் அண்ட் பேலன்ஸ்டு எலெக்ஷன் நடக்காது என்பதை பார்க்கலாம். அந்த வழக்கு எப்படி போகிறது என்று. இவர்கள் இம்ப்ளீட் ஆனதுனால, இவர்கள் மேலே வந்ததுனால இவர்களிடமும் விசாரிக்காமல் ஒரு முடிவை உச்சநீதிமன்றத்தால் கொடுக்க முடியாது. ஸோ அது பார்ப்போம் அது எப்படி போகிறது என்று. வரும் நாட்களில் திரும்பவும் இது வரும். அப்போ நாம் இதை பற்றி மீண்டும் பேசுவோம்.
மேலும் பல செய்திகளுடன் மீண்டும் நாளை சந்திப்போம். அதில் மிக முக்கியமானதாக டெல்லி குண்டுவெடிப்பும் அதை தொடர்ந்து நடக்கக்கூடிய நிகழ்வுகளுமாக இருக்கும். அடுத்த சில தினங்களுக்கு உள்ளாக இந்தியாவின் மிக முக்கியமான செய்தியாக இது ஒன்று மட்டும்தான் இருக்கும். அதை பார்ப்போம். நாளை நமக்கு இன்னொரு தகவலும் கிடைக்கும். பீகார் தேர்தல் இன்றைக்கு இரண்டாம் கட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அது முடிந்தவுடன் இன்று மாலை எக்ஸிட் போல்ஸ் வெளியாகும். அந்த எக்ஸிட் போல்ஸ் என்ன சொல்லுது என்பதை நாம் நாளை கட்டாயமாக பார்ப்போம். மீண்டும் உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.